வணக்கம், நான் உங்க மருத்துவர் சரவணன் பேசுறேன். யோகாசனம் அப்படின்னா என்ன, அதனுடைய நன்மைகள், அது குறித்து இப்ப பார்ப்போம். யோகம் என்பது இணைதல் அல்லது இனிமை காத்தல் என பொருள்படும். எது எதனுடன் இனிமை காக்க வேண்டும்? ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவன் சமுதாயத்தில் கூட இனிமை காக்க வேண்டும். இயற்கை இருக்கிறதல்லவா, இயற்கையினுடன் இனிமை காக்க வேண்டும். இந்த இனிமையான உறவை சமுதாயத்துடனும் இயற்கையுடனும் இயற்கையுடனும் பேணும் பொழுதுதான் அவனுக்கு நல்ல வாழ்வு அமைகிறது. சரி, அதை பற்றி நம்முடைய சங்க இலக்கியங்கள் என்ன சொல்லி வைத்திருக்கின்றன, நம்முடைய உலக பொதுமுறை என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. தவம் செய்யும் பொழுது மனம் அமைதியாகிறது, மனம் உறுதி அடைகிறது, வலிமை அடைகிறது. அதே போல் உடலும் வலிமை அடைகிறது. அதனால் இந்த யோகாசன பயிற்சிகளை அனைவரும் செய்த வேண்டும். யோகாசனத்தில் எத்தனை வகையான யோகங்கள் உள்ளன? கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம். கர்ம யோகம் என்பது நம்முடைய பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார், கடமையை செய், பலனை எதிர்பாராதே. ஏன்னா ஒரு வேலை, ஒரு செயல், அதை செஞ்சிட்டோம்னா நிச்சயமா அதுக்கு விளைவா வர்றது இறைவனுடைய தீர்ப்பு தான். அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. நல்லது செய்தால் நன்மை விளையும், தீயது செய்தால் தீமை விளையும். அந்த நோக்கத்துடன் நாம் கர்ம யோகம் செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஏற்ற பலன்கள் வரும். அதை தான் வந்து நம்மளுடைய உலக பொதுமுறையான வள்ளுவர் திருக்குறள்ல வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு பக்தி யோகம். பக்தி யோகம் என்பது இறைவன் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் சரணடைவது பக்தி யோகம். ஞான யோகம் ஒன்றை ஒன்று பகுத்து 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 பார்த்து இந்த பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைவதுதான் ஞான யோகம். பிறகு ராஜயோகம். ராஜயோகம் என்பது உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தி அதன் மூலம் பிரபஞ்ச ஆற்றலுடன் ஒன்றிணைவதுதான் ராஜயோகம். முதன் முதல்ல பதஞ்சலி முனிவர் என்பவர்தான் இந்த ராஜயோகத்தை வடிவமைத்தார். இதில் எட்டு அங்கங்கள் உள்ளன. எட்டு அங்கங்கள் அப்படின்னும் போது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணை, தியானம், சமாதி என்ற எட்டு நிலைகள் இருக்கு. இந்த எட்டு நிலைகளை கடக்கும் பொழுதுதான் ஒரு மனிதன் அவன் மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி உடல் ஆரோக்கியமாகவும் மனம் அமைதியாகவும் ஆகிறான். சரி, இந்த பயிற்சியை யாரிடம் சென்று கற்றுக்கொள்வது, எப்படி கற்றுக்கொள்வது, ஏன் இதை செய்ய வேண்டும்? இந்த பயிற்சி உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மன மகிழ்ச்சியாக அமைதியாக இருப்பதற்காகவும் செய்ய வேண்டும். இதை கற்றுத் தேர்ந்தவர்கள், இந்த யோகாசன பயிற்சியை நன்கு அறிந்து கற்றுத் தேர்ந்தவர்களிடம், சுயநலம் இல்லாதவர்களிடம் போய் கற்றுக்கொள்ள வேண்டும். பதினான்கு வயது முதல் வாழும் காலங்கள் வரை ஒவ்வொருவரும் அவர்களுடைய நிலைக்கு தகுந்தாற்போல் நேரத்தை ஒதுக்கி யோகாசன பயிற்சிகளை செய்யலாம். யோகாசன பயிற்சிகளில் படுத்து செய்யப்படும் பயிற்சிகள், நின்று செய்யப்படும் பயிற்சிகள், உட்கார்ந்து செய்யப்படும் பயிற்சிகள், மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் அதெல்லாம் இருக்கு. இந்த யோகாசனத்தினால் உடலுக்கு என்ன நன்மை ஏற்படும்? உடல் வலுவடையும், பிறகு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நோய்கள் வராது, ஆயுள் கூடும், முகத்தில் அழகு ஏற்படும், பிறகு உடல் தளர்ச்சி இருக்காது. மனதில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்? மனம் வலுவடையும். மனம் வலுவடைந்தால் நிச்சயமாக பிரச்சனைகளை எளிதாக அணுக முடியும், அந்த பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். மனம் சோர்வு ஏற்படாது. மாணவர்களாக இருந்தால் அவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவார்கள், நிறைய மதிப்பெண்களை பெறுவார்கள், அவர்களுடைய இலக்கை எளிதாக அடைவார்கள். மற்றும் கர்ப்பிணி பெண்கள் இந்த யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நல்ல சிறப்பு வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அதை தான் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, கருவிலே திருவுடையார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி யோகாசன பயிற்சிகளை நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் செய்து வர வேண்டும். இந்த யோகாசன பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் நமக்கு சிறப்பான எண்ணங்கள், குணநலன்கள் அமையும். என்னென்ன குணநலன்கள் அமையும் தெரியுமா? ஒண்ணு வந்து ஒரு பிரச்சனையை ஊடுருவி பார்க்கக்கூடிய தன்மை, நுண்மான் நுழைப்புலன் அறிவு. பிறகு பெருந்தகைமை, அன்பும் கருணையும் நம்மிடம் நம் நாம் மற்றவர்களிடம் செலுத்துவோம். பிறகு கிரியேட்டிவிட்டி, படைப்பு திறன், நம்முடைய படைப்பு ஆற்றல், நம் மனதினுடைய படைப்பு ஆற்றல் அதிகமாகும். பிறகு அடாப்டபிலிட்டி, இணக்கத்தன்மை. ஒவ்வொருவருடன், அதாவது நம்ம வாழக்கூடிய சமுதாயத்தில் படித்தவர்கள் இருப்பார்கள், படிக்காதவர்கள் இருப்பார்கள், மற்றும் ஏழைகள் இருப்பார்கள், பணக்காரர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் ஒரு இணக்கமான ஒரு உறவு முறை பேணப்படும். பிறகு ரிசப்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கும் தன்மை. நமக்கு என்னதான் துன்பம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, அதை சரிசமமாக வைத்து பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். அந்த மாதிரி யோகாசன பயிற்சிகளை நாம் நிச்சயம் செய்ய வேண்டும். நிச்சயம் செய்தால் நம் வாழ்வு ஆரோக்கியமாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நம் வாழ்வு பூத்து புழுங்கும் பூஞ்சோலையாக அமையும் என்பதில் எல்லளவும் ஐயம் இல்லை. நன்றி, வணக்கம்.